இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்கள். எனக்கு அன்பானவர்களே, இந்த நாளிலும் எரேமியாவின் புஸ்தகம் 30ஆம் அதிகாரம் 11வது வசனம், உன்னை ரட்சிப்பதற்காக நான் உன்னுடனே இருக்கிறேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஆம் பிரியமானவர்களே, அன்றைக்கு இஸ்ரவேல் ஜனங்களை ரட்சிப்பதற்காகவே கூடவே இருந்தவர் நம் தேவனாகிய கர்த்தர். இஸ்ரவேலின் ஜனங்கள் கூடவே இருந்தபடினாலே சகலத்திலும் அவர் துணையாய் இருந்து அவர் பத்திரமாய் பாதுகாத்து கானான் தேசத்தின் அந்த அன்பை அனுபவிக்க உதவி செய்தார். அதே போல இன்றைக்கும் கர்த்தர் சொல்லுகிறார், உன்னை ரட்சிப்பதற்காக நான் உன்னுடனே இருக்கிறேன் என்று சொல்கிறார். அவர் நம்ம கூடயே இருக்கும் பொழுது எதற்காக பயப்பட வேண்டும்? ஏன் சோர்ந்து போக வேண்டும்? ஏன் கவலைப்பட வேண்டும்? எதற்காக கண்ணீர் வடிக்க வேண்டும்? நம்முடைய கண்ணீரை துடைத்து கவலைகளை போக்கி சோர்வுகளை எடுத்து போட்டு பலன் கொடுத்து நமக்கு ஞானத்தையும் உற்சாகத்தையும் தைரியத்தையும் மன வலிமையும் விசுவாசத்தையும் கொடுத்து நம்மை அருமையாய் ரட்சித்து நம்மை அற்புதமாய் வழி நடத்தி செல்வார். எனவே பயப்படாதிருங்கள். நம்முடைய தேவனாகிய கர்த்தர் நம்ம கூடவே இருந்து சகலத்தையும் அவர் பார்த்து கொண்டு உங்களையும் என்னையும் நன்மையான காரியங்களில் முடிசூட பண்ண அவர் வல்லவராக இருக்கிறார். God bless you.